தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், கர்த்தர் உங்களை தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். இன்றைய தம்ப்நெயிலில் பார்த்திருப்பீங்க, அந்த பெண் அப்படியே பயந்து மனதுருகி ஆண்டவரை நம்பி காத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அவளை நோக்கி வருகின்ற எல்லா தீமைகளும் அவளை அணுகாதபடிக்கு கர்த்தர் அவளை வேலி அடைத்து காக்கிறார். யோபின் புத்தகம் 1, 2 அதிகாரங்களை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, யோபை ஆண்டவர் வேலி அடைத்து காத்தார். அதன் பின்புதான் சாத்தான் அனுமதி கேட்டு யோபை துன்புறுத்துகிறார். கர்த்தர் உங்களை தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். இது பவுல் அடிகளார் 2 தெசலோனிக்கர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே தெளிவாக சொல்கிறார். நாம் எல்லோரும் பாவிகள் என்பதை மறந்து இருந்து விடக்கூடாது. பாவம் செய்யும் பொழுது எல்லாம் ஆண்டவரை பார்த்து நாம் பாவ மன்னிப்பு பெறுவோமேயானால் கர்த்தர் உங்களை என்னை தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். ஒரு பெண் ஓடுறா, எதிரிங்க துரத்திட்டு வர்றாங்க. என்ன செய்வதென்றே அவளுக்கு தெரியவில்லை. ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பள்ளத்திலே விழுந்து விடுகிறாள். அந்த பள்ளத்தில் விழுந்து விட்ட பின்பு அவள் பயப்படாமல் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கிறாள். அவளை விரட்டி வருபவர்கள் போய்விட்ட சத்தங்கள் வந்த பிறகு அவள் மெல்லமாக அந்த பள்ளத்திலிருந்து வெளியே வந்து பார்க்கிறாள். அப்பொழுது அருள்நாதர் இயேசு அவளுக்கு தரிசனம் தந்து அவளை கொண்டு போய் அவள் இருக்கும் இடத்திலே விட்டு விட்டார் என்று அவள் சொல்லுகிறாள்.
இது எப்படி நடந்தது என்றால், இந்த அருள்நாதர் இயேசுவை நீங்களும் நானும் நம்பி இருப்போமே ஆனால் நிச்சயமாக அதிசயங்கள் நிகழும். சங்கீதம் 121:7 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். இது உண்மையா என்றால், கர்த்தரை நம்புறவருக்கு இது உண்மை. கர்த்தர் உன்னையும் என்னையும் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பவராய் இருக்கிறார். வேதத்தில் பார்க்கும் பொழுது Daniel was thrown into a den of lions என்று போட்டிருக்கிறது. தானியேலை சிங்க கெபியின் குகைக்கு உள்ளே தூக்கி போடுறாங்க. எல்லா சிங்கமும் பசியா இருக்குது. தானியேலை தூக்கி போட்டவங்கெல்லாம் நினைச்சாங்க, அந்த சிங்கங்கள் தாவீதை தானியேலை அடித்து புரட்டிவிடும், கடித்து குதறிவிடும் என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனால் நடந்தது என்ன என்று பார்ப்பீர்களேயானால், இந்த தானியேல் ஆண்டவரையே நம்பி இருக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிற காரணத்தினாலே சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 34:7 வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவரை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து இருக்கிறவர்களை அங்கு தானியேல் சிங்கத்தின் குகைக்குள் போடப்பட்ட பொழுது சிங்கத்தின் வாய் அடைக்கப்பட்டது. இங்கு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தூதன், இங்கு ஆண்டவர் இறங்கி வந்து தூதன் வடிவிலே இறங்கி வராரு. வந்து அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இதற்கு அருமையான ஒரு உதாரணம் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இங்கு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் லோத்தையும் லோத்தின் மனைவி கையையும் பிடிச்சுக்கிட்டு இரண்டு குமாரத்திகளையும் பிடித்து கொண்டு வெளியே அழிக்கப்படுகிற நகரத்திற்கு வெளியே கொண்டு வர்றதை நாம் பார்க்கிறோம்.
அந்த ஏஞ்சல் ஒன்னே ஒன்று தான் சொன்னார், லோத்தின் மனைவி கிட்ட திரும்பி பார்க்காதீங்க. அவ திரும்பி பார்த்தா கல்தூண் உப்பாய் மாறிவிட்டாள். இன்றளவும் அது சோதோம் கொமோரா நகரத்தின் வெளியே இருக்கிறதாய் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இதை நான் உங்களுக்கு ஏன் தெளிவாக சொல்கிறேன் என்றால், ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது எப்படியாவது ஆண்டவர் தன்னுடைய தூதரை அனுப்பி, சம்மனசுகளை ஏஞ்சல்ஸ் அனுப்பி உங்களையும் என்னையும் காப்பார் என்று நான் மிகவும் நம்பிக்கையாயிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுந்தவுடன், காலை எழுந்தவுடன் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உயிர் பிச்சை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுங்கள். எத்தனையோ பேர் படுத்து தூங்கி எழுந்திருக்கல, நீங்கள் எழுந்திருச்சிருக்கீங்க. இரவு படுக்கும் பொழுது ஆண்டவரே, இன்று நான் செய்த எல்லா பாவங்களையும் சொல்லால், செயலால், கடமையில் தவறிய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லி ஆண்டவரின் மன்னிப்பை மன்றாடி பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு ஆண்டவரின் மன்னிப்பை மன்றாடி பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 18:10 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். கர்த்தரின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் நாமம் பலத்த துருகம். நீதிமான் அந்த நாமத்திற்குள்ளாக ஓடி போகும் பொழுது சுகமாய் இருப்பான். இதை நாம் இயேசுவின் காலங்களில் தெளிவாக பார்க்கலாம். கண்ணு தெரியாத குருடங்க கூட பார்த்தீங்கன்னா இயேசு வருகிறார் என்கிற அவருடைய நாமத்தை பற்றி கேள்விப்பட்ட பொழுது கண்ணே தெரியாது. இயேசு வர வழியில போய் நின்று, தாவீதின் குமாரனே இயேசுவே எங்கள் மீது இறங்கும் என்று கதறுகிறார்கள். அந்த நாமம் பலத்த துருகமாய் இருந்த காரணத்தினாலும் இந்த குருடர்கள் இயேசுவை அழைத்து இயேசுவினிடத்தில் நாம் ஓடி போனால் சுகம் பெறுவோம் என்று இயேசு இருக்கிற திசையை நோக்கி கண் தெரியாமலே ஓடினார்கள். இன்று நீங்களும் நானும் கண்கள் தெரிந்தவர்களாய் இயேசுவின் வார்த்தைகளை கண்டும் கேட்டும் உணராதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு வாழும் உங்களையும் என்னையும் இயேசு அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார் என்றால், என் நாமம் உங்களை காக்கிற நாமமாய் இருக்கிறது. நீ நீதிமானாய் எனக்குள் ஓடி வருவாயேயானால் நீ சுகமாய் இருப்பாய் என்று இயேசுவின் நாமம் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறது. அந்த இயேசுவின் நாமம் நீதிமொழிகள் 27:12 இவ்வாறு சொல்கிறது, விவேகி ஆபத்தை கண்டு மறைத்து கொள்கிறான். நீங்க இந்த வேதத்தை படிச்சு இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது விவேகியாய் நீங்கள் இந்த வேத புத்தகத்திற்கு உள்ளே மறைத்து கொள்ளலாம். நான் ஒரு நிகழ்வை வாசித்தேன். ஒரு இராணுவ வீரன் தினமும் பைபிளை படிச்சுக்கிட்டு மீதி நேரத்தில் அந்த பைபிளை தன் இதயத்தில் மேலே வைத்து கொண்டு எங்கு போனாலும் செல்வாராம். ஒரு விசை அவர் செல்கின்ற இடத்திலே ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட பொழுது நிறைய பேர் மாண்டு விட்டார்கள். இவரை குறிப்பார்த்து எய்த ஒவ்வொரு குண்டுகளும் இவர் மேல் விழவே இல்லையா. கடைசியிலே அவர் தன்னுடைய பெட்டாலியனுக்கு போறாரு. எப்படி நீ தப்புவிக்கப்பட்டா என்று சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, நான் ஆராதித்த தேவன், இந்த தேவ வசனம் என்னை தப்புவித்தது, நான் காப்பாற்றப்பட்டது இந்த தேவ வசனத்தினால் என்று அவர் சான்று பகர்கிறார். இதை குறிப்பாக ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்வீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த ஆண்டவரின் வார்த்தையை என்னை போன்ற வேலைக்காரர்கள் சொல்வதை காதால் கேட்டு வாசித்து தியானித்து பார்ப்பீர்கள்னா நீங்க மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் எல்லாம் சுகமாக இருப்பாங்க. இந்த வார்த்தை உங்களை விடுவிக்கும். எவ்வாறு தானியேலை விடுவித்ததோ, எவ்வாறு தாவீதை விடுவித்ததோ, தாவீதை துரத்தி வராங்க, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறார் ஒரு குகைக்குள்ளே. ஆண்டவர் அவரை தப்பு வைத்தார் அல்லவா? உங்களையும் ஆண்டவர் தப்பு வைக்க வல்லவராயிருக்கிறார். பவுல் சிறையில் அடைக்கப்பட்டார், ஜெபித்தார், சுதித்தார், பாடினார், ஆண்டவரின் வசனங்களை தியானித்தார், வாசித்தார். சங்கிலிகள் அறுக்கப்பட்டது.
கர்த்தர் அவரை தீமை நின்று விலக்கி காத்தார். அதே கர்த்தர், அதே வார்த்தையின் வடிவில் இருக்கிற கர்த்தர் உங்களையும் என்னையும் காப்பார். God bless you all.